Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் 6. கேள்வி 1. உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் யார்? பதில்: ஆண்டவர். கேள்வி 2. எதினால் தேவாலயம் நிறைந்திருந்தது? பதில்: ஆண்டவருடைய வஸ்திரத் தொங்கலால். கேள்வி 3. எது புகையினால் நிறைந்திருந்தது? பதில்: ஆலயம். கேள்வி 4. யார் ஒருவரையொருவர் நோக்கி சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள்? பதில்: சேராபீன்கள். கேள்வி 5. இலையற்றுப் போகும் மரம் எது? பதில்: கர்வாலி மரம், அரச மரம். கேள்வி 6. யாருடைய சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்தது? பதில்: கூப்பிடுகிறவர்களின். கேள்வி 7. சேராபீன்களில் ஒருவன் எதினால் ஏசாயின் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றான்? பதில்: நெருப்பு தழலினால் ஏசாயின் வாயைத் தொட்டான். கேள்வி 8. சேராபீன்களில் ஒருவன் எங்கிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் எதை எடுத்தான்? பதில்: பலிபீடத்திலிருந்து நெருப்புத்தழல். கேள்வி 9. யார் திரும்பவும் நிர்மூலமாக்கப்படும்? பதில்: 10ல் ஒரு பங்கும்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.